புக்கு படிக்கிறது, டிவி பார்க்குறது, மூவிஸுக்கு போகிறது எல்லாமே நம்ம பிஸி ஒர்க் ஸ்கெடியூலில் இருந்து நமக்கு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற விஷயங்கள். மக்களுக்கு இன்ஃபர்மேஷன், தகவல், என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு அப்படின்னு லார்ஜ் ஸ்கேலில் கொடுக்குற நம்ம மாஸ் கம்யூனிகேஷனில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபீல்டு என்ன அப்படின்னா அது film studies தான். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபிலிம் ஸ்டடீஸோட பேசிக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபிலிம் ஸ்டடீஸ்னால் என்ன, ஃபிலிம் ஸ்டடீஸில் என்னெல்லாம் படிப்போம், என்னெல்லாம் கற்றுக்குவோம், அண்ட் ஃபிலிம் மேக்கிங்க்கே தந்தை அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம் என்ற எல்லா டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஃபிலிம் ஸ்டடீஸ்னால் என்ன, what is film studies என்றதை தெரிஞ்சுக்கலாம். மாஸ் கம்யூனிகேஷன் எது வழியாக நடக்குது? மாஸ் மீடியா வழியாக நடக்குது. மாஸ் மீடியாவோட 4 கேட்டகரிஸான print media, broadcast media, outdoor and transit media, digital or new மீடியாவில் லாங்குவேஜ், மொழியை எழுத படிக்க தெரிஞ்சாலும் தெரியலனாலும் ஒரு தகவலை மக்கள் தொகையில் ஒரு பெரும் பகுதிக்கு கொண்டு போய் சேர்க்கிறது ப்ராட்காஸ்ட் மீடியா. இந்த ப்ராட்காஸ்ட் மீடியாவை நம்ம மூணாக பிரிக்கலாம். அது என்னன்னா டிவி, ரேடியோ, ஃபிலிம்ஸ். இதில் டிவி, ரேடியோவில் வர விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க, ஸ்டடி பண்ண நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதே மாதிரி வெறும் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும் இல்லாமல், பொழுது போகிறதுக்காகவோ டைம் பாஸ்க்காக மட்டும் இல்லாமல் ஃபிலிம்ஸை, மூவிஸை அனலைஸ் பண்ணி ஸ்டடி பண்ணுறதுக்கு பேர் தான் film studies அப்படின்னு சொல்கிறோம். இப்போது ஃபிலிம் ஸ்டடீஸ்னால் என்ன என்ற ஒரு பேசிக் ஐடியா நமக்கு கிடச்சிருச்சு. அடுத்ததாக ஃபிலிம் ஸ்டடீஸில் என்னெல்லாம் படிப்போம், கற்றுக்குவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபிலிம் ஸ்டடீஸில் production skills, script writing, screenplay, editing, research methods, film curation, direction, film மேக்கிங்னு எல்லாமே கற்றுக்கலாம். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா A to Z, எதுக்காக ஒரு டைரக்டர் இந்த சீனை இந்த படத்தில் வச்சுருக்காங்க, இந்த படத்தில் இந்த கேரக்டர் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு ரிசர்ச் பண்ணுறதுலேருந்து ஒரு படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து முடிக்கிற வரைக்கும் எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் film studies அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபிலிம் ஸ்டடீஸில் நம்ம என்னெல்லாம் கற்றுப்போம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்ததாக இந்த ஃபிலிம் மேக்கிங்க்கே தந்தை அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம் என்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் dadasaheb phalke செஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸ்க்காக நம்ம dadasaheb phalke அவர்களை தான் father of Indian film making அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஹாலிவுட் ஃபிலிம் மேக்கிங்கில் செஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸ்க்காக hj whitley அவர்களை தான் நம்ம ஃபாதர் ஆஃப் ஹாலிவுட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது ஃபிலிம் ஸ்டடீஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக இந்த டாப்பிக்கில் கேட்கக்கூடிய ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸை பற்றி பார்க்கலாம். Blank is considered as the father of Hollywood film making. நம்ம முன்னாடியே பார்த்தோம், hj whitleyயை தான் நம்ம ஃபாதர் ஆஃப் ஹாலிவுட்னு சொல்கிறோம். So option D hj Whitley தான் இந்த கொஸ்டினுக்கான correct answer. Second question, Dadasaheb Phalke is considered as blank. நம்ம முன்னாடியே இந்த வீடியோவில் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். So Dadasaheb Phalke is considered as blank என்ற கொஸ்டினுக்கான கரெக்ட் ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஃபிலிம் ஸ்டடீஸ்னால் என்ன அப்படிங்கிற ஒரு பேசிக் விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அகேன் film studies என்ற சாப்டரில் நம்ம நிறைய விஷயங்கள் கூடிய விரைவில் நம்ம சேனலில் கற்றுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for learning with us.